அதிசயமானவராம் அருள்நாதர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை ஏசாயா 45:11. என் கரங்களின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள். எனக்கு அன்பானவர்களே, வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி. உயர்ந்த உன்னதமான வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாத தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளையிடுங்கள் என்று வாக்கு கொடுக்கிறார். என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று. ஆம், வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்த தெய்வம் என் கரத்தினால் எல்லாவற்றையும் செய்து முடித்தேன். இனி உனக்கு உன் வாழ்வில் என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், தருகிறேன் என்று சொல்கிறார். கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொல்லியும் நாம் சரியான விதத்தை ஆண்டவரிடத்தில் கேட்பதில்லை. கர்த்தரிடம் சொல்லுவோம், அவர் கரத்தின் கிரியைகளை செய்ய அர்ப்பணிப்போம். அநாதி ஞானம் உள்ளவர், யோசனையில் பெரியவர், யோசனையில் சிறந்தவர், செயல்களில் வல்லவர். இயேசுவின் நாமத்தில் கேட்போம், இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுவோம். எல்லா சத்ருவின் சூழ்ச்சிகளையும் முறியடிப்போம். விடுதலை வேண்டுமா? சுகம் வேண்டுமா? ஆரோக்கியம் வேண்டுமா? வாழ்வில் நிம்மதி வேண்டுமா? ஆசீர் வேண்டுமா? கர்த்தருடைய கரத்தின் கிரியைகள், கர்த்தருடைய விடுதலையாக்கும் கரம் உனக்கு நேராக நீட்டப்பட்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுங்கள். தூதர்களை கர்த்தர் நமக்கு அனுப்புவார், நம்மை பலப்படுத்துவார், அதிசயமான காரியங்களை நிச்சயம் செய்வார். ஆமென்.